வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, போலி சூரிய குடும்பம், மெய்யான சூரிய குடும்பம். இந்த போலியான சூரிய குடும்பம் செய்கின்ற அறமற்ற ஆட்சியால் அந்த மெய்யான சூரிய குடும்பம் நம்மளை சுட்டி எரிக்குது. என்னைக்கு இந்த பொய்யான சூரிய குடும்பம் அவங்களோட ஆட்சியை வந்து ஒழிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் மெய்யான சூரிய குடும்பம் இயற்கை நமக்கு நன்மை புரியும். புரிஞ்சிச்சிங்களா? இந்த போலி சூரிய குடும்பம் செய்கின்ற ஆட்சி அத்தனையுமே வந்து அறமற்ற ஆட்சி. அதனால தான் உண்மையான சூரிய குடும்பம் நம்மளை சுட்டு சுட்டு எரிச்சிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அந்த சூரிய குடும்பத்துக்கு பொறுக்கலை. இந்த போலி சூரிய குடும்பத்துக்கு ஒரு சீக்கிரம் முடிவு கட்டுங்க. அது வருகின்ற ஓட்டு தேர்தல் அப்போதைக்கு நீங்கள் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்லலை. எந்த கட்சிக்கும் ஓட்டு போடாதீங்கன்னு தான் சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் அதை புரிஞ்சுக்குங்க.